கச்சத்தீவில் கடற்படை முகாம் ஒன்றை அமைப்பதற்கு இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தகவல் குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பில் உள்ள தமது உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு இந்திய மத்திய அரசாங்கம் அறிவித்துள்ளதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1974ஆம் ஆண்டில் இலங்கையுடன் கச்சத்தீவு தொடர்பான உடன்படிக்கையை இந்தியா செய்து கொண்டதன் பின்னர் அந்த நாட்டு மீனவர்களின் வலைகளை உலர்த்துவதற்காக அங்கு சென்று வர நிபந்தனையுடனான அனுமதியை இலங்கை வழங்கியிருந்தது. ஆயினும் 2000ஆம் ஆண்டிற்கு பின்னர் விடுதலை புலிகளுடனான யுத்தத்தை காரணம் காட்டி இந்திய மீனவர்கள் கச்சத்தீவுக்கு செல்வதற்கு இலங்கை அரசாங்கம் கெடுபிடிகளை விதித்ததாக இந்திய ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த நிலைமையின் கீழ் 2017ஆம் ஆண்டு கச்சத்தீவு திருவிழாவிற்கு முன்னதாக அங்கு புதிய கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றை அமைப்பதற்கான அடிக்கல் கடந்த 9ஆம் தேதி நாட்டி வைக்கப்பட்டது. கிறிஸ்தவ விவகாரங்களுக்கான அமைச்சு, வடமாகாண ஆளுநர் அலுவலகம் மற்றும் யாழ் மறைமாவட்டம் ஆகிய தரப்புகளின் அனுசரணையுடன் புதிய தேவாலயத்தின் நிர்மாணம் இடம்பெறுகின்றது. இதேவேளை கச்சத்தீவில் கடற்படையின் முகாம் ஒன்று அமைக்கப்படுவதாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் அக்ரம் அலவியிடம் Newsfirst வினவியது. கச்சத்தீவில் முகாமை அமைக்கும் எந்தவொரு திட்டமும் கடற்படையிடம் இல்லை என அவர் சுட்டிக்காட்டினார். ஆயினும் அங்கு புதிய கிறிஸ்தவ தேவாலயத்தின் நிர்மாண பணிகளுக்கான பொருட்களை கொண்டு செல்வதற்கு கடற்படையின் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளதாக கடற்படையின் ஊடக பேச்சாளர் கூறினார். இலங்கையின் இறைமைக்கு உட்பட்ட கடல் எல்லைகளை பாதுகாப்பதற்கான உரிமை கடற்படைக்கு உள்ளதாகவும் கேப்டன் அக்ரம் அலவி மேலும் சுட்டிக்காட்டினார்.